Kutty Meow.
விடியலின் முதல் மணியோசைக்கு முன்பே நம் வீடு விழாக்காலம் பூண்டுவிடும். கவலைகளை கலைந்து உடலை தூய்மையாக்கும் பாரம்பரிய எண்ணெய் குளியலுடன் தான் இந்த கொண்டாட்டம் தொடங்குகிறது. <laughs> சுடச்சுட குளித்து முடித்ததும் காத்திருக்கும் லட்டும் ஜிலேபியும். அந்த இனிய சுவையில் தீபங்களின் மெல்லிய வெளிச்சத்தில் நம் தீபாவளி திருநாளின் இனிமையான ஆரம்பம் பதிவாகிறது. பட்டுப்புடவைகள், வேஷ்டிகள், வண்ணமயமான சல்வார்கள் என புத்தாடைகளின் வாசனை வீடெங்கும் பரவும். கண்ணாடியில் தங்களை அழகுபடுத்திக் கொள்ளும் குடும்பத்தின் முகங்களில் ஆயிரம் சிரிப்புகள். ஒருவருக்கொருவர் உதவி செய்து அன்பை பரிமாறி நம் பாரம்பரிய உடைகளில் ஒட்டுமொத்த குடும்பமும் ஜொலிக்கும் இந்த தருணம் எத்தனை ஆனந்தம்! மதிய வேளையில் கொண்டாட்டத்தின் உச்சகட்டம். மேசை நிறைய கமகமக்கும் மட்டன் பிரியாணி, காரசாரமான சிக்கன் கறி, சுவையான மீன் வறுவல். உணவுப் பண்டங்களின் நறுமணம் காட்சியை நிரப்ப குடும்பம் முழுவதும் ஒன்றாக அமர்ந்து உற்சாகமாக சாப்பிடும் அந்த பாசமான நேரம்தான் தீபாவளியின் முழுமை. சுவை என்பது வெறும் உணவில் மட்டுமல்ல, உறவுகளின் அசைவத்தில் இருக்கிறது. பட்டாசுகளின் நேரம். ஆனால் இந்த முறை பாதுகாப்பும் மகிழ்ச்சியும் கைகோர்க்கின்றன. பகலிலேயே பெரியவர்களின் மேற்பார்வையில் சங்கு சக்கரங்களும் புஸ்வானங்களும் வெடித்து வானில் வண்ணங்களை சிதறடிக்கின்றன. குழந்தைகள் துள்ளி குதித்து மகிழ பெற்றோர் அவர்களை பார்த்து பூரிப்படைகிறார்கள். மாலை வந்தது. வீடு முழுவதும் மின்விளக்குகளின் பிரகாசமும் கோலங்களின் நேர்த்தியும். தெருவெங்கும் ஒளியேற்றி உறவினர்களும் நண்பர்களும் வந்து செல்ல சிரிப்பொலியும் கலகலப்பும் வீட்டை நிரப்புகிறது. உறவுகளின் அரவணைப்பும் பாசமும் நிறைந்த இந்த மாலை நேர கொண்டாட்டம்தான் நம் வாழ்வின் மிகச்சிறந்த வெளிச்சம். இரவு வான வேடிக்கைகளின் பிரம்மாண்டம். வானுயரப் பாயும் ராக்கெட்டுகள் வானில் வண்ணமயமாக சிதறும் ஒளியைப் பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமும் மகிழ்ச்சியில் திளைக்கிறது. இந்த ஒளியும் உற்சாகமும் நம் வாழ்வின் சோகங்களை நீக்கட்டும். அனைவரும் ஒன்றாக கூடி ஒரே குரலில் வாழ்த்து சொல்லி இனிய தீபாவளி என்று புன்னகையுடன் விடைபெறுகிறது நம் வீட்டுத் திருநாள்.